இப்போ நம்ம biriyani, chicken biriyani செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். 1 கிலோ biriyani அரிசி நல்லா கழுவிட்டு 2.5 டம்ளர் தண்ணியில் 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. எண்ணெய் வதக்குற அளவுக்கு நீங்கள் போதுமான அளவு ஊற்றிக்கோங்க. 10 வெங்காயம் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணது 10 வெங்காயம், தக்காளி 4 தக்காளி, உப்பு 4 டீஸ்பூன், 4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கணும். 4 கை அளவுக்கு புதினா, 5 பச்சை மிளகா, 2 கையளவு பூண்டு, ஒரு 4 விரல் அளவுக்கு இஞ்சி. இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, தண்ணி போடாமல். இது மாதிரி அரைச்சதை அதில் போட்டுருங்க. வெங்காயம் நல்லா வந்து இது மாதிரி எண்ணெய் நல்லா மேலே வர மாதிரி நல்லா வதங்கணும். கொத்தமல்லி ஒரு கையளவு. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. chicken 1 கிலோ வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி லெக் பீஸாக வாங்கினீங்கனாக்கா 8 பீஸ் வாங்கிக்கோங்க.
chicken போட்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் biriyani மசாலா. இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா அந்த சிக்கன்லலாம் படுற மாதிரி நல்லா கலரி விடணும். 2 டம்ளர் தண்ணியில் அரிசி ஊற வச்சுருந்தோம். இப்போ அந்த அரிசியை அந்த தண்ணியோடவே, தண்ணியெல்லாம் அது வலிச்சுக்கும். இருந்தாலும் அந்த தண்ணி கொஞ்சம் மீதி இருந்தால் கூட அந்த தண்ணியோடு சேர்த்து அப்படியே அதில் சேர்த்துடுங்க.
மறுபடியும் 2.5 டம்ளர் தண்ணி வந்து நம்ம சேர்க்கணும். அதில் முதல்ல அரிசியாக கூட ஊற வச்ச அந்த 2.5 டம்ளர் தண்ணி, அதுக்கப்புறம் கடைசியாக 2 டம்ளர் தண்ணி நம்ம அதில் போடணும். போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. பார்த்து கொஞ்சம் பொறுமையாக கிளறுங்க. இது நல்லா கிளறிட்டு மெதுவாக தான் கிளறணும். ஏன்னா அரிசி நல்லா ஊறி இருக்குல்ல, அதனால் மெதுவாக கிளறி விடுங்க. இந்த மசாலாலாம் எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு நம்ம இப்போது இந்த குக்கர் போட்டுட்டு விசிலும் போட்டணும். விசில் போட்டுட்டு ஒரு விசில் வந்த உடனே சிறுவை அடக்கிட்டு சிம்மில் வந்து 10 மினிட்ஸ் வைக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் வச்சுடுங்க. ஒரு விசில் வந்த உடனே அடக்கிட்டு லோ ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் வைக்கணும். இப்போது ப்ரெஷர்லாம் அடங்கின உடனே நம்ம குக்கர் திறந்து பார்ப்போம். மெதுவாக தான் கிளறணும். இப்போ நம்மளுக்கு சுவையான chicken biriyani ரெடி ஆயிடுச்சு.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe to my channel. Thank you, bye bye, see you in next video.